ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவாள்கிட்ட தமாஷ் குணம் ஏராளம் அப்படிங்கிறது அணுக்க தொண்டர்களுக்கு தெரியும். தான் தமாஷ் செய்வதோட பிறர் செஞ்சாலும் மனப்பூர்வமாக ரசித்து சிரிப்பா மகா பெரியவா. பெரியவா நீராடுவதற்காக ஒரு பலகையின் மேலே உட்கார்ந்திருந்தா. மேற்கூரையிலேருந்து ஒரு பல்லி அவளோட தலை மேலே விழுந்துட்டது. பெரியவா சட்டன்னு கஷாய துணியினால் தலையை மூடிக்கொண்டா. உடனே ஒரு சுவாமிகள் சீக்கிரம் சித்தி அடைய போகிறார், அப்புறம் செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை செய்யுங்கோ என்றார்கள். தொண்டரெல்லாம் திகைச்சு நின்னா, எந்த சுவாமிகள் சித்தியடைய போகிறா அப்படின்னு. அப்போதெல்லாம் ஸ்ரீமடத்தில் நாலஞ்சு சன்னியாசிகள் இருப்பா. அதை ஏன் மகா பெரியவா முன்கூட்டியே தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா. ஒரு துறவி உடலை ஊற்று விட்டால் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தொண்டர்களுக்கு தெரிந்தது தானே. உடனே மெதுவாக சிரித்து கொண்டு தன் தலைமையில் போட்டிருந்த துணியை வெகு லாவகமாக எடுத்தா மகா பெரியவா. தலையில் பல்லி பயத்தால் என்னவோ அசைவிட்டு கிடந்தது. பெரியவா தலையை குனிந்து மெல்ல ஆட்டியவுடன் அது கீழே விழுந்து ஓட்டமாக ஓடிட்டுது. ஒரு பஞ்சாங்கத்தில் பல்லி விழும் பலன் அப்படிங்கிற தலைப்பில் தலையில் பல்லி விழுந்தால் மரணம் அப்படின்னு போட்டிருக்கு. இன்னொரு பஞ்சாங்கத்தில் கலகம் அப்படின்னு போட்டிருக்கு. பெரியவா மொத பஞ்சாங்கப்படி தனக்கு மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு விளையாட்டாக சொன்னார்கள். ஒரு தொண்டர் சொன்னார், மரணம் பல்லி தலையில் விழுந்தால் மரணம் என்று சொல்லியிருக்கிறதே தவிர இன்னாருக்கு மரணம் அப்படின்னு தீர்மானமாக குறிப்பிடலை. அதனால் பல்லிக்கு தான் மரணம், இந்த பல்லிக்கு பெரியவா சம்பந்தம் ஏற்பட்டதால் மோட்சம்தான் கிடைக்கும் அப்படின்னார். யுக்தி பூர்வமான இந்த வார்த்தைகளை கேட்டதும் பெரியவா சிரிச்சுட்டா. இன்னொரு தொண்டர் சொன்னார், காஞ்சிபுரத்தில் பல்லி தோஷமே கிடையாது அப்படின்னு ஒரு பேச்சு உண்டு. வரதராஜ சுவாமி கோயிலில் பள்ளியை தரிசனம் செய்ய பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி க்யூவில் நின்று தவம் கிடக்கா. அதனால் மரணம் கலகம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல பொருந்தவே பொருந்தாது. இந்த தத்துவம் உண்மையோ பொய்யோ, ஆனால் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்ததால் எல்லாரும் ரசித்து கேட்டா, மகா பெரியவா உட்பட. இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.